அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவிந்தராஜ். இன்று 2024 வருடத்தின் கடைசி நாள். அடுத்த வருடம் 2025 பிறக்கப் போகிறது. இந்த காலம் உங்களுக்கு மிகவும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் வாழ்க்கையில் வெற்றியும் தரக்கூடிய வருடமாக அமைய வேண்டும் என்று மனதார வாழ்த்துகின்றேன், இறைவனை பிரார்த்திக்கின்றேன். மேலும் இந்த சுப நாட்களில் நீங்கள் எந்த ராசியில் பிறந்துள்ளீர்களோ அல்லது உங்களுடைய லக்கணம் எதுவோ அது சம்பந்தப்பட்ட அந்த நாட்களில் ஒரு குறிப்பிட்ட கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகவும் உயர்ந்த ஒரு நிலையை அடையக்கூடிய அமைப்பு உருவாகும். மேசராசியில் பிறந்தவர்கள் முருகப்பெருமான் கோவிலுக்கு சுப தினங்களில் மற்றும் நீங்கள் பிறந்த தினத்தில் சென்று வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியில் பிறந்தவர்கள் மகாலட்சுமி பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வரும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் பெருமாள் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு செய்து வரும் பட்சத்தில் உங்களுக்கு நன்மை தரும். கடகராசியில் பிறந்தவர்கள் அம்பாள் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வழிபாடு செய்யும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை சுபமாக இருக்கும். சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவனை மனதார நினைத்து அபிஷேகங்கள் செய்து வழிபடும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் உயர்ந்த ஒரு நிலைக்கு மாற்றப்படும். கன்னி ராசியில் பிறந்தவர்கள் மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் எந்த அவதாரமாக இருந்தாலும் உங்களுடைய அருகாமையில் உள்ள கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை மகாலட்சுமி கடாட்சியமாக சுபிட்சமாக அமையும். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து வரும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் முன்னேற்றமான அமைப்பை அடையக்கூடிய நிலை உருவாகும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் முருகப்பெருமான், அதாவது நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடத்தில் இருக்கின்ற முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வந்தால் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய அமைப்பு உருவாகும். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் சிவன் கோவிலில் அல்லது தனியாக இருக்கின்ற குரு தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்து வரும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை நிச்சயமாக உருவாகும். மகர ராசியில் பிறந்த அன்பர்கள் பெருமாள் கோவில் மற்றும் கால பைரவர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது மிகவும் உத்தமமானது. இந்த இடங்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சத்தன்மை அடையக்கூடிய அமைப்பு உருவாகும். கும்பராசியில் பிறந்த அன்பர்களும் காலபைரவர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, சாமி தரிசனம் செய்வது, பூஜை புனஸ்காரங்கள் மற்றும் அன்னதானங்கள் செய்வது இவை அனைத்தும் இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சுபிட்சத்தை உண்டாகும். மீனராசியில் பிறந்தவர்கள் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது மிகவும் உத்தமமான அமைப்பை உருவாக்கும். ஆகவே நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில் உள்ள சுப தினங்களில் அல்லது நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் நாளில் அல்லது நீங்கள் பிறந்த கிழமைகளில் இந்த மேற்குறிப்பிட்ட கோவில்களுக்கு சென்று நீங்கள் சாமி தரிசனம் செய்யும் பட்சத்தில் உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் விலகி இந்த ஜென்மத்தில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் வாழக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக உருவாகும் என்பதை கூறிக்கொண்டு வருகின்ற 2022வது வருடம் உங்களுக்கு பொருளாதாரத்திலும் ஆரோக்கியத்திலும் மகிழ்ச்சியிலும் குடும்ப ஒற்றுமையிலும் அனைத்து வகையிலும் தொழில் முன்னேற்றத்திலும் அனைத்து வகைகளிலும் உங்களுக்கு சுபிட்சத்தை இறைவன் அருள வேண்டும். உலகம் நன்மை பெற வேண்டும். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர்களும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவிந்தராஜ், ராயவேலூர். நன்றி, வணக்கம்.